உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்திற்கு ஆதரவு நல்கி வரும் அத்துணை நல்வுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இப்பதிவில் வாழை இலை குளியலை பற்றி நாம் பார்ப்போம். தமிழ் பாரம்பரியத்தில் வாழைக்கு மிகவும் முக்கியத்துவம் உண்டு. பிறப்பு முதல் இறப்பு வரை தமிழர்களின் வாழ்க்கையில் அத்தனை நிகழ்வுகளிலும் பங்கேற்பது வாழை. வாழையடி வாழையாக வாழுங்கள் என்று வாழ்த்துவதிலிருந்தே வாழையின் மகத்துவம் நமக்கு விளங்கும். வாழை இலையில் உணவு பரிமாறுவது விருந்தோம்பலின் ஓர் அங்கம். வாழை மரத்தின் மற்ற பகுதிகளைப் போலவே வாழை இலைக்கும் பல்வேறு மருத்துவ குணங்கள் உண்டு. இயற்கை மருத்துவத்தில் வாழை இலை குளியலுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உடலில் எந்த பாகமும் வெளியே தெரியாதபடி வாழை இலைகளால் மூடப்பட்டு அளிக்கப்படும் சிகிச்சை முறை வாழை இலை குளியல் எனப்படும். இச்சிகிச்சைக்கு சூரிய ஒளி மிகவும் முக்கியம். சிகிச்சை எடுப்பவர் வெறும் வயிற்றில் அல்லது உணவு உண்டு இரண்டரை மணி நேர இடைவெளி இருக்க வேண்டும். சிகிச்சை எடுப்பதற்கு முன் இரண்டு டம்ளர் நீர் அருந்த வேண்டும். சூரிய ஒளி நேரடியாக படக்கூடிய திறந்த வெளி அல்லது மொட்டை மாடியில் வாழை இலையை விரித்து அதில் சிகிச்சை எடுப்பவர் உள்ளாடை மட்டும் அணிந்த நிலையில் மல்லாந்து படுக்க வேண்டும். பின்னர் அவர் உடலின் மீது வாழை இலைகளை போர்த்தி கயிற்றால் கட்டிவிட வேண்டும். சுவாசிப்பதற்காக மூக்கு பகுதியில் ஒரு சிறு ஓட்டை போட வேண்டும். பொதுவாக ஒருவருக்கு எட்டு முதல் பத்து இலைகள் வரை தேவை. உடலின் பருமனை பொறுத்து இதன் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். சிகிச்சை முறையின் போது ஒரு டவல் அல்லது துணியை நீரில் நனைத்து சிகிச்சை பெறுபவரின் தலையை மூடி வைக்க வேண்டும். இச்சிகிச்சை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளும் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளும் அளிக்கப்பட வேண்டும். மற்ற வேளைகளில் கூடாது. பொதுவாக இருபது நிமிடங்களிலிருந்து முப்பது நிமிடங்கள் வரை சிகிச்சை அளிக்கப்படும். சிகிச்சை முடிந்ததும் குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். இச்சிகிச்சைக்கு பிறகு குறைந்தது அரை மணி நேரம் கழித்தே சாப்பிட வேண்டும். குறிப்பாக காரம், எண்ணெய் அதிகமான உணவுகளை தவிர்த்து நீராவியில் வேக வைத்த உணவு வகைகளையே சாப்பிட வேண்டும். பன்னிரண்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ளவர்கள் ஆண் பெண் இருபாலரும் இச்சிகிச்சையை எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு அதிக கவனத்துடன் சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். வாழை இலையில் பொட்டாசியம், சோடியம், பாஸ்பரஸ், தாமிரம் போன்ற தாதுக்களும் விட்டமின் ஏ, சி, கே உட்பட ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. உணவில் உள்ள நச்சுப் பொருட்களை வாழையில் உள்ள குளோரோபில் உட்கிரகித்துக் கொள்ளும். அதே வேளையில் உணவின் சுவையை கூட்டி செரிமானத்துக்கு உதவும். விஷப்பூச்சிகள் கடித்தால் அதற்கும் வாழை இலை மருந்தாக பயன்படுகிறது. மற்ற இலைகளை விட வாழை இலையில் ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்கின்றன.
சூரிய ஒளியின் ஆற்றலையும் வாழை இலையின் மருத்துவ குணங்களையும் ஒன்றிணைத்து உடலுக்கு பெற்றுத் தருவது இந்த வாழை இலை குளியல் சிகிச்சை முறையாகும். உடல் கழிவுகள்தான் நோயை உருவாக்குகின்றன. கழிவுகளை வெளியேற்றும் முக்கிய பணியை தோல் செய்கிறது. இதன் அடிப்படையில் வியர்வை மூலம் உடலில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுக்கள் வெளியேற்றப்படுகிறது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. தோள்களில் வியர்வை சுரப்பியின் சீராக்குவதால் சர்ம பிரச்சனைகள் நெருங்காது. தோல் நோய்களிலிருந்து காப்பதுடன் உடலின் பொலிவை கூட்டுகிறது. மெலட்டோனின் ஹார்மோன் சுரப்பை சீராக்குவதால் தூக்கமின்மை பிரச்சனைக்கு தீர்வாகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்க இச்சிகிச்சை முறை உதவுகிறது. சூரிய ஒளி மூலம் விட்டமின் டி கிடைக்கச் செய்வதால் எலும்புகள் வலுப்பெற இச்சிகிச்சை முறை உதவுகிறது. பெண்களுக்கான சிறுநீரக கோளாறுகள், கருப்பை மற்றும் சினைப்பை கட்டிகளை குணப்படுத்த இச்சிகிச்சை முறை உதவும். மேலும் பல நன்மைகளை இவ்வாழை இலை குளியல் சிகிச்சை தருகிறது. இத்தகைய மிகு பயன்களையுள்ள இவ்வாழைக்குளியல் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், சுபம்.